வணக்கம் நண்பர்களே, மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கல மகிழ்ச்சி. Anura kumaara Dissanayake உள்நாட்டு மக்களை மட்டும் திருப்திப்படுத்தல, வெளிநாட்டு மக்களையும் திருப்திப்படுத்துறார் போல இருக்கு. இன்றைக்கு வந்து ரெண்டு breaking news. Birth certificate, death certificate எடுக்கிறாண்டா எங்களுக்கு வெளிநாட்டில் இருக்கிறவர்கள் இலங்கையில் இருக்கிற ஒருத்தர் பர்த் சர்டிஃபிகேட் டெத் சர்டிஃபிகேட் எடுக்கிறது, மேரேஜ் சர்டிஃபிகேட் எடுக்கிறா பெரிய கஷ்டம். இலங்கையை போய் போமல் ரப்பி பெரிய விளையாட்டு. அதை எல்லாத்தையும் நீக்கிறதுண்டு இப்போ அனுரகுமார திசாநாயக்காண்ட ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் ஒன்று வந்திருக்கு. இல்லை, டிஜிட்டல் மயப்படுத்தினபடியா இனி நீங்கள் பழைய பர்த் சர்டிஃபிகேட் டெத் சர்டிஃபிகேட் எல்லாம் இங்கே உள்ளூர் எம்பசிலேயே அப்ளை பண்ணி எடுக்கலாம்.
வெளிநாட்டு
முந்தியெல்லாம் அப்ளை பண்ணினா பெரிய லாங் ப்ரொசீஜர், இலங்கை போய் அப்படி இப்படின்னு கணக்கு விளையாட்டு இருக்கு. அதெல்லாம் ஷோர்டன் பண்ணுறதா இந்த அரசாங்கம் சொல்லியிருக்கு. அது வந்து முதல்ல வந்து துபாய், ஜப்பான், மற்றது ஆஸ்திரேலியா, கனடா போன்ற நாடுகளில் இருக்கிறவர்களுக்கு ட்ரையலாக விடுறார்கள்.
கனடாவா?
அதுக்கப்புறம் உலகம் முழுக்க இருக்கிற எம்பசி எல்லாம் நடைமுறைப்படுத்தப்படுது. நீங்கள் இப்போ தூதரகத்துக்கு போய் இலங்கையிலிருந்து மேரேஜ் சர்டிஃபிகேட் எல்லாம் எடுக்கலாம். ஸோ அது ஒரு நல்ல செய்தி, குறிப்பாக வெளிநாட்டில் இருக்கிறவர்கள். அன்றைக்கு தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் அறை கூவல் விடுத்தது இன்றைக்கு ஒரு சமிஞ்சை. மற்றது என்ன, நீங்கள் அருகம்குடா
இல்லை, அந்த சுற்றுலா பயண எச்சரிக்கை கொடுத்தது அமெரிக்கா.
பயண ஆலோசனை அது வந்து இன்றைக்கு அமெரிக்கா வந்து தான் அதை இருந்து வாபஸ் வாங்குறேன், அந்த இனி எச்சரிக்கை தேவையில்லை, நீங்கள் சர்வசாதாரண முந்தி போன மாதிரியே அருகம்குடாக்கு போய் வரலாம் இல்லை சுற்றுலா பயணிகள் என்று அமெரிக்கா எம்பசி சொல்லியிருக்கு. அது வந்து இனி உலகம் முழுக்க நடைமுறைப்படுத்தப்படும். ஒரு நல்ல ஒரு செய்தி. ஏனென்றால் நீங்கள் ஏன் இது ஒரு நல்ல ஒரு செய்தி என்றால், புதிதாக இலங்கைக்கு வருபவர்கள், அதுவும் வெள்ளை வெள்ளை இனத்தவர்கள், வெளிநாட்டவர்கள் என்று வைங்களேன், ஒரு அவர்கள் வெப்சைட்டை போய் அந்த வார்னிங் வரும், அருகம்குடாவில் பயங்கரவாத எச்சரிக்கை இருக்குன்னு. யாராவது வருவார்கள் அப்படி இருக்கீங்க, கேன்சல் பண்ண பார்ப்பார். ஸோ அந்த இது எச்சரிக்கை எடுக்கப்பட்டது உண்மையிலேயே ஒரு நல்ல செய்தி. இதுக்கு விஜித ஹேரத் அவர்கள் கோரிக்கை விடுத்திருந்தார். அமெரிக்கா தூதரவாலயத்திட்ட ஒரு கோரிக்கை விடுத்திருந்தார். அதை அமெரிக்கா செவிமடுத்திருக்கு. ஸோ இங்காலையும் ஒரு ஆட்சி மாற்றம். நீங்கள் நினைக்கிறீங்களா அமெரிக்கா ட்ரம்ப் வந்ததால் அப்படி இல்லை? அப்படி இல்லை. என்னென்னா ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்து ஜனவரி மாதம் தான் அவர் இது பதவியேற்கிறார்.
பதவி ஏற்கிறார்.
ஆனால் ட்ரம்ப் வந்தது இலங்கையை பொறுத்தவரை ஒரு நல்ல விஷயம்தான். அதை நான் நினைக்கிறேன் அனுராவே உணர்ந்திருக்கிறார்.
பெரிய குடைச்சல்கள் கொடுக்க இனம்
குடைச்சல்கள் குறைவாக இருக்குமா? ஏன்னா ட்ரம்ப் வந்து இந்தியாவோட ஒரு நல்ல மோடியோட ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு ட்ரம்புக்கு. அது வந்து இந்த வெளிவிவகார பிரச்சனையெல்லாம் காட்டும்னு நினைக்கிறேன். ட்ரம்ப பெரியவங்களுக்கு தெரியும், உங்களுக்கே தெரியும் தானே.
தெரியும்.
அது வந்து ட்ரம்பை நாங்கள் வந்து ரெண்டு கெட்டவர்களோட ஒப்பிட்டு தானே நேற்று அதை சொன்னேன். அதில் இருக்க பார்க்க ட்ரம்ப் பரவாயில்லாம இருக்கு. இவரை விட பாபி கென்னடி எவ்வளோ பெட்டர். ஆனால் பாபி கென்னடியால் ஆட்சி பிடிக்கலுமோ?
ஏ கஷ்டம்.
வாசுதேவ நாணயக்கார எவ்வளோ நல்லவர், அந்த காலத்து நல்லவர். அவரால் ஆட்சியை பிடிக்கலுமோ?
ஏ
அவர் வந்து மஹிந்தாட்ட கடைசியில் அடைக்கலம் பெற்று தான் எம்பி பதவிக்கு வரக்கூடியதாக இருக்கு.
அப்படித்தான் இது ஒன்றும் செய்யல. அது ஒரு கவர்ச்சி அரசியல்லாம் வெல்லும்.
நாளைக்கு
நீங்கள் கடைசியா வந்து ஓட்டு யாருக்கு போடுவோம்னா யாரு விளங்குது உங்களுக்கு? அது அதுதான் அதில் சொல்ல வரேன்.
ஸ்ரீலங்காவும் எலெக்ஷன் நாளைக்கு.
ஆ
மக்கள் நீ அதை அதை பற்றி நினைக்கும்.
பாராளுமன்ற தேர்தல் நண்பர்களே, வாக்களை முக்கியமா யோசிச்சு போடுங்க. என்ன காரணம் சொல்லுங்க. அப்போ நீங்க மாற்றத்தை விரும்பிட்டு ஏமாற்றத்தை சந்திக்கிறாங்க. என்ன சொல்லுங்க மாற்ற இதை என்னது சொல்றேன் என்னால், இப்போ பலருக்கும் வெள்ளை வேட்டியை பிடிக்காது. வெள்ளை வேட்டி ஒருத்தர் வேண்டாம்னு தான் சொல்லிடுறேன். ஒரு எழுபது வீதமானவர்களுக்கு இந்த வெள்ளை வேட்டியை வேண்டாம், பழைய ஒரு ஊழல் செய்தவங்க போங்க சொல்லி.
நீங்கள் வெள்ளை வட்டி வெள்ளை வட்டின்றது வெள்ளை வட்டி தேசிய வட்டின்னு கிளம்பிட்ட கொமெண்ட்ஸில் கம்ப்ளைண்ட்டாகவே வருது.
ம்
நீங்கள் வெள்ளை வட்டி என்று பாவிக்கிறீங்களா?
ராஜபக்சம் வேட்டி தானே வெட்டுறாரு. அப்ப அவ அதுக்காண்டி அது நல்ல இதாக இப்போ இந்த வெள்ளை வேட்டியினரை நீங்கள் இல்லாமல் பண்ணணும் என்றால் நீங்கள் வந்து உங்களோட வாக்களை புத்திசாலித்தனமாக போடணும்.
சிங்கள
எப்படி என்றால் ஒரு எழுபது எண்பது வீதத்துக்கு வெள்ளை வேட்டியினர் பிடிக்கல என்று வைப்போம், ஒரு எழுபது வீதத்துக்கு. ஆனால் அந்த அவர்களுக்கு அந்த எழுபது வீதம் இருக்குல்லோ, அவர்களுக்கு இருக்கிற சாய்ஸ் இன்றைக்கு நூறு கட்சி
நானூறு சுயேட்சை
நானூறு நானூறு பேரில் யாருக்கு ஓட் பண்ணிக்கிறேன்ட்டு நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ணி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தருக்கு ஓட் பண்ண கடைசி அவருக்கு முப்பது வாக்கு விழுந்த வெள்ளை வேட்டியினர் முப்பது வீதம் வாக்கு அவர் எடுத்தாலும் அவர் வென்றுவார், சீட் அவரே கிடைச்சிடும். நீங்க இங்கால கட்சியில தான் சிதறப்பட்டு கொஞ்சம் பேர் ஊசிக்கு போட, கொஞ்சம் பேர் எதுக்கு மாம்பழத்துக்கு போட, மானுக்கு போட, சாங்குக்கு போட, இப்படின்னு கணக்க இருக்கிறபடியால லாம்பு மெழுகு எத்தனை எல்லாம் இருக்கு சின்ன நீங்கள் எல்லாம் பிரிஞ்சு போட கடைசியா வந்து மாற்றத்தை எதிர்பார்த்த உங்களுக்கு ஏமாற்றம் தான் வந்துடும்.
மாம்பழத்துக்கு போட மானுக்கு போட சங்குக்கு போட
திரும்பவும் வெள்ளை வேட்டியினர் வந்திருந்துருவார்கள். இந்த முறை அவர்கள் இன்னும் கர்வமா இருக்க போகுது. ஏனென்றால் இவ்வளவு விழிப்புணர்வு, இவ்வளவு சோசியல் மீடியாவில் விழிப்புணர்வு வந்து தங்களை ஆட்சியை அசைக்க முடியவில்லை என்ற ஒரு கர்வம் அவர்களுக்கு வந்துடும்.
தாங்கள் வந்த
அவர் கர்வமாக தான் இருக்கிறார்கள். அதை மட்டும் சொல்ல உண்மையை சொல்லணும், அவர்கள் கர்வமாக தான் இருக்கிறார்கள், கான்பிடண்டாக இருக்கிறார்கள். என்ன இருந்தாலும் பழமையான கை குறியீடு வந்து ஒரு வயது போனவர்கள் இருக்கிறார்கள், ஒரு எழுபது அறுபது எழுபது வயதுக்காரர் அவர்கள் வந்து
எழுபது எண்பது வயதுக்காரர் கொஞ்சம் கஷ்டம்தான். அவைக்கு தேடி பிடிச்சி போட போகிறதும் இல்லை. சுயேட்சையில தேடி பிடிச்சி அது கொஞ்சம் கஷ்டம்.
சரி சரி
அவைக்கு கொஞ்சம் இளம் தலைமுறை கொஞ்சம் வா வாசித்து கொஞ்சம் அதை வடிவாக தெளியக்கூடியவ அந்த
திசை காட்டின்னு இருக்கேக்க திசை காட்டின்னு இருக்கேக்க சில பேர் திசை காட்டின்ட்டு கை கடிகாரத்துக்கு ஓட்டு போடுகிற போது தெரியல, கால்குலேட்டருக்கு ஓட்டு போடுகிற போது தெரியல, அப்படியான கன்ஃபியூஷனும் இருக்குது தானே.
அதுவும் இருக்கு.
அப்போ கொஞ்சம் ஓட் போட போகிற கொஞ்சம் நின்று நிதானிச்சு ஒரு முறை பார்த்து, பெரிய லிஸ்ட்டும் வேறு, இதெல்லாமே வந்து வெள்ளை வேட்டியினருக்கு சாதகமாக தான் முடிய போகுது வடக்கு வடக்கு கிழக்கு பகுதிகளில்.
பெரிய லிஸ்ட்டும் வேறு.
அது ஒரு உண்மையான ஒரு வேதனையான விஷயம். ஆனால் அவர்களுக்கு உத்தி அப்படி அவர்கள் வென்றால் கூட, வெள்ளை வேட்டியினர் வெல்ல மாட்டார்கள், அப்படி வென்றால் கூட ஒரு ஆறுதல் பரிசு என்ன சொல்லுவாங்க, என்ன நினைக்கிறீங்க?
ப இது இல்லை.
முன்னர் மாதிரி
முன்னர் மாதிரி அவை இந்த ஊழல் சரி வராது, வசதிகள் குறைவு, குறைவு, அவைக்குரிய பாதுகாப்புகள் குறைவு, எல்லாம் குறைச்சபடியாக இல்லை ஓரளவு அவை யோசிக்கல.
ஊழல் அனுராட ஆட்சியில வசதிகள் குறைவு குறைவு ம்
இவ்வளோ விமர்சிப்பின அரசாங்கத்தை எல்லாம் விமர்சித்தவை இந்த விஷயத்தில் மட்டும் இவ்வளோ காலமாக விமர்சிக்காமல் இருந்திருக்கினா எங்களை அதை விமர்சிக்கலாம் கிடக்கவியலால்.
அந்த எடுத்த வெஹிக்கிள் சொகுசு வாகனங்கள் அதெல்லாம் விமர்சிக்கலாம் கிடக்கு.
இப்போ வெளிநாடுகளோட இப்படி எம்பி மேருக்கு இவ்வளவு வசதிகள் இல்லை.
வெளிநாடுகள் இங்கே நான் ரயில்வேல பார்த்தீங்கன்னா எம்பி மினிஸ்டர் எல்லாரும் வந்து வருகிறோம். அப்படியே பார்த்தா ஒரு மினிஸ்டர் வந்து ஆக்களோட ஆக்களா வெயிட் பண்றார். ஃபினான்ஸ் மினிஸ்டர் ட்ரெயின்ல ஏறுறாரு இங்கே லண்டன் இங்கிலாந்து
அவைக்கு இந்த ட்ராவல் கார்டு மட்டும் ஃப்ரீ ஆகும், பயணச்சீட்டு மட்டும் ஃப்ரீ.
ஃப்ரீயாக அது அது ஃப்ரீயாக அது ஏதோ ஃபோம் நிரப்பி எல்லாம் எடுக்கணும்.
அது ஒரு பெரிய பெருமதி என்று
அப்போ இவர்களும் வசதியாக தான் இருக்கிறார்கள். ஆனால் இலங்கையில் இருக்கிற இந்தியாவில் இருக்கிறவர்கள் ஓ அனுபவிக்கிற வசதியை அனுபவிக்க இல்லை.
இந்த போலீஸ் பாதுகாப்பு செக்யூரிட்டிகள் இல்லை.
ஆனால் இது ஒரு மாற்றம் அனுரா கொண்டு வருவார் என்ற நம்பிக்கை இருக்கு. அவர் ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கிறார். மற்றது வேற என்ன சொல்ல போறீங்களோ இல்லை?
இல்லை இந்த முறை கணக்க டோர்ச் லைட்டுகள் எல்லாம் எல்லாரும் எல்லாரும் தேர்தல் நிற்கிற முழு பேரையுமே யூடியூப்கள் எல்லாம் கவர் பண்ணிட்டுது. இனி அவன் ஊழல் செய்தாலோ சுண்ணத்தை செய்யாட்டிலும் வடிவா எடுத்து காட்டலாம் வடிவா இருக்கு.
அரசியல் மேல ஆர்வம் வந்திருக்கு. இப்போ உங்களுக்கே நீங்களே யோசிச்சு பாருங்க. நீங்கள் சீரியல் பார்த்து கொண்டு இருந்தாங்க. சீரியல்ல உங்களுக்கு என்ன நடிகை அந்த பயோடேட்டா கேட்டால் நீங்க சொல்லுவீங்க. ஆனால் இன்றைக்கு எம்பி மேரண்ட என்ன கட்சியில இருந்தவர் ஓமா இல்லையா, எந்த கட்சியில இருந்த எனக்கே தெரியாத விஷயங்களை தான் உங்களுக்கு தெரியுது. அது வந்து ஒரு நல்ல விஷயம் தானே. இதுக்கு அர்ஜுனா ஒரு காரணமா இருந்திருக்கார்.
இப்போ நாங்கள் இங்கே விழிப்புணர்வாக இருக்கிற மாதிரி அங்கேயும் எல்லா மக்களும் கொஞ்சம் விழிப்புணர்வாக இருந்தால் தான் இல்லது போய் காட்டிக்கிட்டும் போடினோம். வந்து தேர்தல் டைமில் வந்து போய் பிரச்சாரத்தை செய்து போட்டு
தேர்தல் டைம்ல பிரச்சாரத்தை செய்து போட்டு பிறகு அடுத்த தேர்தலுக்கு வருவார்கள்.
வேறு அப்படிதான் நிறைய பேர் சொல்லினோம். போகிற இடங்கள்ல அநேகமான ஒரு இருபது முப்பது வீதமானாக்கள் அதை தான் சொல்லினோம்.
ஒன்று எனக்கு அது என்ன என்ன எதுல தெரிஞ்சு சொல்லுங்க ஆகும். சுண்ணாத்துல ஒரு விபத்து ஒன்று நடந்து போலீஸ்காரர் வந்து தாக்கினது என்று சொல்லி ஒரு பெண் வந்து ஒரு கை குழந்தையோட வந்து முறையிட்டு கொண்டு வந்தார்.
பெண்ணின் குலத்துக்கு
அந்த டைம்ல வந்தார்கள் லோயர். ஒரு பக்கத்துல பார்த்தா மணிவண்ணன், அவர் ஒரு லோயர் ஆகும் நினைக்கிறேன். இன்னொரு பக்கத்துல கஜேந்திரன், மற்றது இன்னொரு லோயர் இளம் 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 பையன், அவனோட பேர் தெரியல.
கஜேந்திரன்
அது எல்லாரும் தேர்தல் நிற்கிறோம் வந்து குவிஞ்சுது. என்ன ஒரு பஸ்ஸை தேடினா பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணி வெயிட் பண்ணினா பஸ் வராது. திடீர்னு பார்த்தா ஒரு பஸ்ஸுக்கு பின்னால் ஒரு பஸ்ஸா வந்து நிற்குமே. அது மாதிரி எல்லாம் எம்பி தேர்தல் வேட்பாளர்கள் எல்லாம் வந்து நிக்க அது ஒரு பலன் தானே. என்ன இருந்தாலும் வழக்கறிஞர்கள் தேர்தலில் நிற்கிறவர்கள் கட்சிக்காரர்கள் வந்து நிற்க அந்த பெண்ணுக்கும் ஒரு அந்த குடும்பத்துக்கும் ஒரு சந்தோஷமா ஒரு ஆர்வம்.
ஆதரவாகும்.
இதே இது வந்து தேர்தலுக்கு பிறகு இருக்குமான்றது ஒரு கேள்வி. ஓமோ இல்லையோ?
அது
அதுக்கு பிறகு ரோட்ல பிணமா இருந்தாலும் கூட
இதென்ன யாழ்ப்பாண பெரிய போலீஸ் அதிகாரி மீட்டிங்கும் ப்ரெஸ் மீட்டிங்கும் வச்சு அதுக்குரிய விசாரணை.
இவ்வளவு வந்து நிறைய வேட்பாளர்கள் இருந்தாங்க. இது மாதத்துக்கு ஒரு தேர்தல் வச்சா இது நடக்கும் போல, இல்லாட்டி ஒரு வருஷத்துக்கு ஆறு மாதத்துக்கு ஒரு தேர்தல் வச்சா வளத்துல வேற நல்ல அரசியல்வாதிகள் இதில் அஞ்சு வருஷம் பண்ணேக்க கொஞ்சம் தெரியும் தானே. அதிலும் போய் அந்த பார்லிமெண்ட் உங்களுக்கு தெரியும், நல்ல ஏசி குளிர் குழு குழுன்ற குளிர்களை செவன் ஸ்டார் ஹோட்டல் தெரியும் தானே. கிங்ஸ்பரி ஹோட்டலில் போய் நீங்கள் பத்தாயிரம் ரூபா காட்டி சாப்பிட்ற பஃபே மாதிரி தான் இலங்கை பாராளுமன்றத்தில் இருக்கிற கேன்டீன்ல சாப்பாடு கொடுக்கப்படும்.
இனி அந்த வசதியும் குறைஞ்சிட்டுது.
இல்லை, இப்பவும் அப்படி இருக்க தெரியல, அதை இதை குறைச்சதா தெரியல, அப்படி இருக்கு. மற்றது நல்ல டிம் லைட்ல உண்மையில நீங்கள் இங்கத்தை பாராளுமன்றத்தை, நான் இதில் படம் கொண்டு போகிறேன். இங்கத்தை பாராளுமன்றத்தில் இங்கத்தை பாராளுமன்றம் இங்கிலாந்து பாராளுமன்றத்தில் இருக்கக்கூட இடம் இல்லை. எம்பி இருக்கு நிப்பினா ஸ்கூல் வாங்குகள் அடிக்கிறீர்கள், ஸ்கூல் வாங்குகள் மாதிரி தான் இங்கത്തെ பாராளுமன்றத்தில் எம்பிக்கள் இருக்கிறது. ஸோ இது இப்போ இப்போ நான் சொல்றது விளங்க, இவர்கள் அங்கே இவ்வளவு சொகுசாக இருக்கே அந்த பாராளுமன்றம் என்வாயன்மெண்ட்டே மாற்றி விட்டுரும். என்னடா வசதியாக இருக்கிறோம், காரில் வந்து சொகுசு காரில் இறங்கிட்டு ஏசி இதில் இருந்து போட்டு லஞ்சும் வந்து கிங்ஸ்பெரி ஹோட்டல் சாப்பாடு மாதிரி லஞ்ச், எடுபிடிக்கு ஒரு ஆள், டிரைவருக்கு ஒரு ஆள், செக்யூரிட்டிக்கு ஒரு ஆள், ஃபைல் தூக்க ஒரு ஆள், இப்படி இருக்கேக்க மக்கள் சேவைக்கு செய்ய இப்படித்தான் மனம் பெறும்.
நல்ல
மனம் பெறாது தானே. இப்போ காந்தியை பார்த்தீங்களா ஒரு உதாரணத்துக்கு இல இந்திய போராட்டத்தில் அந்த ஒரு கதர் ஆடையில் ஆட்டுப்பாளையம் குடிச்சு கொண்டு ஒரு லைட்டான சாப்பாடை சாப்பிட்டு கொண்டு அந்த பசி அந்த சேவை அந்த விளங்கு அந்த ஊர் ஊர்மம் இருக்கும் விளங்கு. இந்த இது வந்து நல்லா போய் கிங்ஸ்பரி ஹோட்டலில் பஃபே சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்டுட்டு பிறகு பாராளுமன்றம் கூட இருந்தால் நீங்களே சொல்லுங்க, வீட்டை நாங்கள் நல்லா சாப்பாடு சாப்பிட்டுட்டு உங்களால் ஏதாவது வேலை செய்யலுமோ?
இது இது பஸ் ஒரு மயக்கம், உண்ட மயக்கம் வந்துடும்.
உண்ட மயக்கம் வந்துடும். அதான் இளம் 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 கன்றுகள் இல்லை அங்கே இருக்கிறவர்கள் எல்லாம் வய அம்பா அப்போ நல்ல சாப்பாடு இப்படி வந்து வந்து போட்டு ஒரு காய்க்கிற ஒரு சண்டை பிடிக்கிற, இதுதான் பாராளுமன்றம்.
வயது ஒன்று.
வேற என்ன நண்பர்களே, மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.